என்ன நாத்து, என்னாச்சு? காலையிலே ரொம்ப டென்ஷனா உட்காந்துருக்க. உம்முன்னு தலையில கைய வச்சுட்டு, வீரான வீட்டுல தலையில கைய வச்சுட்டு உட்காரலாமா நாத்து? அப்படி என்ன தலை போற விஷயம் நடந்து போச்சு? ஏன் உம்முன்னு உட்காந்துருக்கிற நாத்து? பத்தாதுக்கு உங்க அம்மையும் உன் கூட சேர்ந்து உம்முன்னு உட்காந்துருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு சொல்லு நாத்து.
அண்ணி, என் கதையை போய் கேட்டீங்கன்னா பெரிய டென்ஷன் ஆயிடுவீங்க அண்ணி. ரொம்ப பார்த்தாலும் டென்ஷனா தான் இருக்கு. எப்ப பாரு மாமியாக்காரி இந்த வாசலை கூட்டு, வீடை கூட்டு, பாத்திரத்தை விளக்கு, புருஷனுக்கு வேற சாப்பாடு நானே போட்டு வைக்கணும்னு சொல்லுது.
மருமவளே, பாத்தியா என் புள்ளைய என்ன பாடுபடுத்துறாவ மாமியா காரின்னு? சாப்பாடு கூட புருஷனுக்கு போட்டு என் மவதே வைக்கிறா. ஏன் அவ மயனுக்கு அவ போட்டு வைக்க மாட்டாளா? என் புள்ள எப்படி ராணி மாதிரி வளர்ந்த புள்ளைய டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆமா, உங்க பிள்ளை மட்டும் மகாராணி மாதிரி வளர்ந்துச்சாக்கும். நான் இந்த மகாராணி மாதிரி வளர்ந்து வந்தேன். இப்போ வந்து உங்கள்கிட்ட குப்பை கொட்டலையா? வந்து பாத்திரம் விளக்கி, துணி துவைக்கி எல்லாமே பண்ணலையா? ஏன் உங்க ஆத்தாளுக்கும் மவளுக்கும் உன் மவனுக்கும் தட்டு தட்ட சாப்பாடாக்கி அதை மடி மேல கொண்டு வந்து வைக்கலையா? என்னமோ ஊர் உலகத்துலலாம் பண்ணாதெல்லாம் மவளும் ஆத்தாளும் பெருசா பேசுறாங்க. சோறு போட்டு வைக்கிறது, புருஷனுக்கு போட்டு வைக்கிறதுலாம் பெரிய டென்ஷன் ஆகுது, டென்ஷன். இருங்கடி இருங்க. அண்ணி, எங்கேயாவது டூர் ஊர் போயிட்டு வருவோமா அண்ணி? அப்பதான் எனக்கு டென்ஷனும் டிப்ரெஷனும் குறைஞ்சு நல்லா ஃப்ரீயா இருக்கும் அண்ணி. ஆமா மருமகளே, என் மவ சொன்ன மாதிரி எங்கேயாவது டூர் கீரு போனாத்தே நல்லா ஜாலியா இருக்கும் மருமகளே. அப்படியே சொல்லியத்தே, நேரா காஷ்மீர் போயிருவோம் நாத்து. என்ன அண்ணி சொல்றீங்க? காஷ்மீரா? ஆமா நாத்து, நேரா காஷ்மீருக்கு நம்ம மதுரையில இருந்து ஏரோப்ளேன்லயே கிளம்பிட வேண்டியதே.
மருமகளே, ஏரோப்ளேனா? ஏரோப்ளேன்லயே நம்ம போக போறோம்?
ஆமாத்தே, இங்க இருந்து பெட்டி பிடிக்கலாம். 10 நாளைக்கு கட்டிட்டு போய் அங்க ஏரோப்ளேன்ல இறங்கணும்னே ஹோட்டல்ல தான் தங்குதோம், ஹோட்டல்ல தான் திங்கிதோம்.
ஏன் மருமகளே, நிஜமாதான் சொல்லுதியா?
ஏம்மா, சும்மா இருக்க மாட்டியாம்மா? அண்ணி தான் சொல்லுதாங்கல்ல, அப்புறம் என்ன நெசமாவா பொய்யாவானா? அப்புறம் அண்ணி கோவமாயிருவாங்கம்மா.
ஏன் மருமகளே, துட்டுக்கு என்ன பண்ணுவ?
அத்தை, துட்டு என்னத்தை துட்டு? நாத்துக்கு அப்புறம் தான் துட்டு எல்லாமே. நாத்து, நீ போய் அங்க ஊருக்குள்ள இடத்தெல்லாம் சுத்தி பாக்குறியோ இல்லையோ, நல்லா மூணு நேரமும் திங்க படுக்க, நல்லா என்னென்ன வெரைட்டி எல்லாம் வேணுமோ வாங்கி நல்லா திங்க, தின்னுட்டு தின்னுட்டு நல்லா தூங்க. உன் மாமியா தான் உன்னைய எந்நேரம் வேலை வாங்குதுன்றல, நல்லா சாப்பிட்டுப்புட்டு நல்லா உறங்கு, உறங்கிட்டு நல்லா தின்னு. இதே தான் உனக்கு வேலை 10 நாளும். நீ சுத்தி பார்க்க போறியோ இல்லையோ, நீ சாப்பாட்டுறாமே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கு. சாப்பாடு செலவுலாம் என்னோட செலவு, நீ கவலையே பட வேணாம். வெரைட்டி வெரைட்டியா வாங்கி உள்ள அள்ளி அள்ளி தள்ளி விடு.
இட்டி ரோசா, பாத்தியா உன் அண்ணிய என்னென்ன சொல்லுதான்னு? இதெல்லாம் கேட்கும்போது உனக்கு எப்படி இருக்கு?
இதை கேட்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே டென்ஷனு, டிப்ரெஷனு, எல்லா அட்ரஸனு அப்படியே போய் உடம்பெல்லாம் குளுகுளுன்னு இருக்கு. அண்ணி, எப்ப அண்ணி கிளம்பணும்? அதான் டென்ஷனு, டிப்ரெஷனு, எல்லா அட்ரஸனும் போயிருச்சுல, அப்புறம் எதுக்கு காஷ்மீர்? போவியா? வீட்டுல போய் சோழிய பாப்பியா?
கொஞ்சம் இடம் விட்டா ஆத்தாளும் மவனும் என் தலை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு மிளகா அரைச்சிருவீங்க மிளகா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் டென்ஷன் ஆனீங்களா இல்லை டிப்ரெஷன் ஆனீங்களா என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை சந்தோஷமா ஹாப்பியாக சிரிச்சிருந்தீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இந்த நம்ம ஜிகர்தண்டா கார்ட்டூன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே கொடுத்துட்டு வாங்க. உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். பாய்.